அபான்ஸ் லெவன் லெவன் சேல் உலகத்தரமான உற்பத்திகளுக்கு ஐம்பத்தோரு வீதம் வரை சிறப்பு தள்ளுபடி.
அன்பானவர்களே, இன்றைய நாள் நமக்கு ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கின்றது. தோலகட்டியிலே செபமாலை தாசர் சபையை ஆரம்பித்த தோலகட்டி தோமஸ் அடிகளார் இறை அடியாராக இன்று திருச்சபையிலே இருக்கின்றார். அவர் இறை அடியாராக திருச்சபையானது பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே இறையடியார் ஆக்கப்பட்டார். திருச்சபையானது அந்த பட்டத்தை அவருக்கு கொடுத்தது. எனவே அவர் இன்றைய நாளிலே எல்லா இடங்களிலும், குறிப்பாக நம்முடைய யாழ் மறை மாவட்டத்திலே எல்லா பங்குகளிலும் சிறந்த முறையிலே அவர் நினைவு கூறப்பட்டு கொண்டாடப்பட வேண்டும் என்று மறைந்த திருத்தந்தை, முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அப்படியான ஒரு நிலையிலே இந்த ஆண்டுதான் முதல் முதலாக இந்த நாள் நினைவு கூறப்படுகின்றது. அதாவது எல்லா இறை அடியார்கள் என்று திருச்சபை ஏற்றுக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு இன்றைய நாளிலே, அதாவது நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அவர்களுக்கு ஒரு விழா எடுக்கலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு அவர்களிடம் நாங்கள் மன்றாடலாம். அத்தோடு அவர்களுக்காகவும் மன்றாடி அவர்கள் புனித நிலைக்கு ஒரு ஆரம்ப நிலையாக இது இருக்கின்றது. எனவே அவர்கள் நல்ல முறையிலே புனிதர்களாக வந்து நம்ம எல்லோருக்கும் ஆசி வழங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து மன்றாடுகின்ற ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கின்றது. எனவே தோமஸ் அடிகளார் என்றதும் தோலகட்டி என்ற பெயரை நாம் கேட்கும் பொழுது அது பலருக்கும், குறிப்பாக பெரியவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர் அந்த தோலகட்டி என்ற இடத்திலே, வசாவிளான் பகுதியிலே, நம்முடைய யாழ் மாவட்டத்திலே செபமாலை தாசர் சபை என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலே பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி அங்கு ஆரம்பித்தார். அங்கே ஆரம்பித்த பொழுது அங்கு மிகவும் கஷ்டமான ஒரு நிலை. ஆனால் அவர் எல்லா கஷ்டங்களையும் ஏற்றுக்கொண்டு இறைவன் ஒருவர் எல்லாவற்றையும் செய்வார் எங்களுக்கு என்ற அந்த ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டு வந்தவர். எனவே அப்படியாக வாழ்ந்து கொண்டு வருகின்ற பொழுதிலே அவருக்கு இருக்கின்ற கஷ்டங்களாக இருக்கலாம், துன்பங்களாக இருக்கலாம், நோய்கள் எல்லாம் இருந்தன. எல்லாவற்றையுமே அவர் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தவராக இருக்கின்றார். எனவே அவர் இறை அடியாராக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து அவர் இறைவனுக்கு உரிய மகனாக வாழ்ந்து கொண்டு வந்தார். எனவே இப்படியான ஒரு நிலையிலே அவர் இறந்த பிற்பாடு ஐந்து ஆண்டுகள் கழித்துத்தான் ஒருவருக்கு புனித பட்டம் கொடுப்பதற்கான உத்தரவை திருச்சபையானது வழங்கும். எனவே ஆயர் தான் அவைகளை நல்ல முறையிலே அங்கு அறிவித்து அதற்குரிய உத்தரவை பெற வேண்டும். எனவே தோமஸ் அடிகளார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலே அங்கு வாழ்ந்து பணியாற்றியவர். அதன் பிற்பாடு அவர் அங்கு தம்முடைய பணியினாலே ஏராளமான மக்களுக்கு அன்பு செய்தார். இறைவனை அன்பு செய்து அவருடைய சுபத்திலே அவருடைய தாழ்மையான நிலையிலே இவர் வாழ்ந்ததோடு எல்லா மக்களையும் ஆசீர்வதித்தார், எல்லா மக்களையும் ஏற்றுக்கொண்டார். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. பிறர் அன்பிற்கு அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர். இறை அன்பிலே இருந்து கொண்டு பிறர் அன்புக்கு எல்லா மக்களும் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்ற ஒரு நிலையிலே அவர் எல்லாரையும் அணைத்து வாழ் அவர்களுக்கு உதவி செய்து வாழ்ந்த ஒருவராக இருக்கின்றார். குறிப்பாக ஒவ்வொரு இடங்களில் இருக்கின்ற இந்து மத சகோதரர்கள் கூட பலரும் பெரியவர்கள் எல்லோரும் முந்தி சொல்லுவார்கள், அவர்கள் அங்கிருந்து தோலகட்டிக்கு வரும் பொழுது அந்த குருவானவர் அந்த தோமஸ் அடிகளார் இப்பொழுது வாழ்ந்த காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்குக்கு முன்பாக அங்கு வாழ்ந்து வாழ்ந்தார். அப்படியாக வாழ்ந்த நேரத்திலே அவர் தங்களை மிகவும் அன்பாக வரவழைத்து எல்லா உதவிகளையும் செய்தார் என்று சொல்லி அவர்கள் சொல்லுவார்கள், மிகவும் மகிழ்ச்சியோடு சொல்லுவார்கள். அப்படியாக எல்லா மக்களையும் ஆசீர்வதித்து எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அத்தோடு மட்டுமல்ல, தோலகட்டியிலே அவர் அந்த பலவிதமான வேலைகளை அங்கு ஆரம்பித்தார். வேலைகளை ஆரம்பித்தது ஏனென்று சொன்னால், அந்த நாட்களிலே சாதி பிரச்சனைகளிலும் சமய பிரச்சனைகளும் அதிகமாக இருந்த நேரங்கள், அது இப்பொழுது ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக. எனவே அந்த காலத்திலே அவர் மற்ற எல்லா மக்களும் நல்ல வாழ்வு பெற வேண்டும், எல்லோருமே இறைவனுடைய மக்கள், எனவே யாருமே யாரையுமே நாங்கள் பிரித்து பார்க்கக்கூடாது, ஒதுக்கி வைக்கக்கூடாது, எல்லோருமே அன்பு செய்யப்பட வேண்டும் என்ற அந்த பெரிய உண்மையை அவர் எப்பொழுதுமே கொடுத்து கொண்டிருந்தார். அதன் வழியாக அவர் சந்திக்கின்ற நம்மை சந்திக்கின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் சந்திக்கின்ற ஒவ்வொருவரையும் இந்த இறைவனுடைய அந்த திட்டத்தின்படிதான் நான் சந்திக்கின்றேன் என்ற அந்த மேலான ஒரு ஆன்மீக சிந்தனையை அவர் எப்பொழுதுமே கொடுத்து கொண்டிருந்தார். எனவே தம்மை சந்திக்கின்ற ஒவ்வொருவருமே இறைவனால் தான் அனுப்பப்படுகின்றார்கள். எனவே அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை, அவர்கள் என்ன தேவையோ அவர்களுக்கு தேவையானதை நான் செய்ய வேண்டும் என்ற அந்த மேலான ஒரு ஆன்மீகத்தை மனிதனாக வாழுகின்ற வேளையிலேயே ஒரு இறை அடியாராக வாழ்ந்த ஒருவராக இருக்கின்றார். அத்தோடு நம்முடைய இந்த யாழ் மண்ணிலும் இலங்கை நாட்டிலும் கிறிஸ்தவம் கிறிஸ்தவ மதம் வந்து நிறைய ஆண்டுகள் ஆகின்றன. ஆயினும் இவர் ஒருவர்தான் இறையடியாராக திருச்சபையினாலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார். எனவே அப்படியான ஒரு நிலையிலே அவர் மிகவும் புனிதமான ஒரு வாழ்வை வாழ்ந்தவர். அவர் அந்த புனிதமான நாளுக்குரிய அந்த வாழ்வை வாழ்ந்த அவரை இப்பொழுது நம்முடைய திருத்தந்தை இந்த நாளை நமக்கு அவருடைய நினைவு நாளாக, இறையடியார்கள் எல்லாருடைய நினைவு நாளாக கொண்டாடலாம். அந்த அந்த மறை மாவட்டங்களிலே, அந்த அந்த ஆலயங்களிலே, எல்லா இடங்களிலும் கொண்டாடலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நாங்கள் இப்பொழுது கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். அத்தோடு அவர் மிகவும் முக்கியமான ஒருவர். என்ன ஏனென்று சொன்னால், அவருடைய வாழ்விலே பிறக்கும் பொழுதே அவர் ஒரு நோயாளியாக பிறந்தார். மூச்சு விடுவதற்கு மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு குழந்தையாக இருந்தார். அவர் பிறந்தது நம்முடைய இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தான் தூரம் வரும் பாண்டியன் தாழ்வு என்ற இடத்திலே அவர் பிறந்து வளர்ந்த இடம். அங்கு அவர் இப்பொழுதும் பிறந்து வளர்ந்த அவருடைய வீடு இப்பொழுதும் அங்கே இருக்கின்றது. அத்தோடு மட்டுமல்ல, அவர் படித்த பாடசாலைகள் இங்குதான் நம்முடைய மத்தியிலே புனித சார்ல்ஸ் பாடசாலை, அத்தோடு புனித பத்ரிசியார் பாடசாலை. புனித சார்ல்ஸ் பாடசாலை ஒரு தமிழ் பள்ளிக்கூடமாக திருக்குடும்ப கன்னியரினாலே ஏற்படுத்தப்பட்டது ஆரம்பத்திலே. அங்குதான் அவர் மூன்றாம் வகுப்பு வரை படித்தார். அதன் பிற்பாடு நான்காம் வகுப்பிலே புனித பத்திரிசியார் கல்லூரியிலே இணைந்து ஆங்கில கல்வியை கற்க தொடங்கினார். அப்படியாக கற்கும் பொழுதே மாணவ பருவத்திலேயே அவர் மிகவும் ஒரு ஒரு மிகவும் சிறந்த ஒரு மாணவனாகவும், சிறந்த பண்புடையவராக, நல்ல குணங்களுடையவர்களாக, மற்றவர்களை மற்ற மாணவர்கள் எல்லோரையும் அன்பு செய்கின்றவர்களாக, எல்லா ஆசிரியர்கள் குருக்கள் எல்லாருக்குமே மதிப்பு கொடுப்பவராக வாழ்ந்து கொண்டு வந்தார். அவர் எந்த விதத்திலும் சமயத்தையோ சாதியையோ எந்த விதத்திலும் பிரித்து பார்க்க முடியாத ஒருவராக வாழ்ந்து கொண்டு வந்தார், எல்லோரையும் அன்பு செய்தவராக. எனவே அப்படியான ஒருவர் இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே நம்முடைய யாழ் பேராலயத்திலே குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அதன் பிற்பாடு அவர் புனித பத்திரிசியார் கல்லூரியிலேயே பணிக்காக அமர்த்தப்பட்டார். அவர் ஓய்வெடுத்த வண்ணமாக அங்கு பணியாற்றி கொண்டிருந்தார். அந்த வேளையிலே அங்கு ஒரு பணி ஆற்ற வேண்டும் இவர் என்று சொல்லி அங்கு அவர்கள் கொடுத்தார்கள். என்ன பணி என்று பார்க்கும் பொழுது, மாணவர்களுக்கு, அங்கு படித்த மாணவர்களுக்கு அந்த நாட்களிலே இந்த புனித பத்திரிசியார் கல்லூரி மிகவும் சிறந்த ஒரு பள்ளிக்கூடமாகவும் ஆங்கிலத்திலே மிகவும் சிறந்ததாகவும் எல்லாம் இருந்தது. எனவே அப்படியான நிலையிலே பலரும் பல தங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் இங்கு படித்து வர வேண்டும் என்று சொல்லி மிகவும் ஆசைப்பட்டு அவர்கள் எல்லோரையும் இங்கே சேர்த்தார்கள். எனவே இந்த அந்த வேளையிலே இந்து மக்களும் தங்களுடைய பிள்ளைகளும் இந்த பள்ளிக்கூடத்திலே படித்தால்தான் பெரியவர்களாக வரலாம் என்று சொல்லி இங்கே ஆங்கில கல்வியிலேயே படிப்பித்தார். எனவே அப்படியாக படிப்பிக்கின்ற வேளையிலே இருந்த அந்த இந்து மாணவர்கள் இவருடைய பணிவான தாழ்மையான அன்பான வாழ்வை பார்த்து தாங்களும் இவரை போல கிறிஸ்தவர்களாக வேண்டும், கத்தோலிக்கர்களாக வாழ வேண்டும், அத்தோடு அவர்களுக்குள்ளே நான்கு பேர் குருக்களாகவும் வர வேண்டும் என்று சொல்லி அவர்கள் விரும்பினார்கள். அதிலே ஒருவரை நீங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் நம் எல்லோருக்குமே மிகவும் பிரசித்திமான பிரசித்தியான நிலையிலே இருக்கின்ற ஒருவர் அவர்தான் ஜிஜி, நம்முடைய ஜிஜி பொன்னம்பலம் அவர்களுடைய சொந்த தம்பி ஜிஜி பாலசுப்ரமணியம் அருட்தந்தை அவர்கள். அவர் அமதி சபையிலே, அமலமரி தியாகிகள் சபையிலே சேர்ந்து நல்ல முறையிலே குருவாக வந்து நிறைய நல்ல பணிகளை ஆற்றிய ஒருவராக இருக்கின்றார். அவரே அதே போன்று ப மற்றவர்களும் குருக்களாக வந்து சிறந்த பணிகளை ஆற்றினார்கள். ஆனால் அவருடைய பெற்றோர்கள் எல்லோரும் மிகவும் பெரிய இந்து ஆலயங்களையும் வைத்து அங்கு வழிபாடுகள் செய்து கொண்டு வந்தவர்கள். இப்படியான நிலையிலே அது ஏன் நான் அதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால் அன்பானவர்களே, தோமஸ் அடிகளாரினுடைய வாழ்வு அப்படியான ஒரு வாழ்வாக, மிகவும் அன்பான வாழ்வாக, அந்த மாணவர்களுக்கு ஒரு சிறு வருத்தம் என்று சொன்னாலே இரவிரவாக அவர் இருந்து அவர்களை பாதுகாப்பார், அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து கொள்வார், அவருடைய அவர்களை ஆசீர்வதித்து நற்சுகம் கொடுப்பார். அப்படியாக எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். அவர்களுக்கு ஒரு சிறு கஷ்டம் வந்தாலே அவர் மிகவும் அவர்களை நல்ல முறையிலே கவனித்து அவர்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று சொல்லி விரும்பிய ஒருவராக இருப்பார். அதே போல அந்த மக்கள் எல்லோருமே அவரை ஒரு முனிவர் என்று சொல்லித்தான் அழைத்து கொண்டிருந்தார்கள். எனவே இந்த நிலையிலே அவர் அந்த சபையை ஏற்படுத்தி அங்கு தோழரட்டியிலேயும் வந்து இருந்து எல்லாம் செய்த பொழுதும் அவர் மிகவும் நோய்வாய்ப்பட்ட ஒருவராகத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த அவைகள் எல்லாவற்றையும் அந்த இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து, எனக்கு எந்த விதமான வருத்தங்கள் வந்தாலும் சரி, நோய்கள் வந்தாலும் சரி, அது இறைவனால் அனுமதிக்கப்படுகின்றது, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற அந்த விசுவாச சத்தியத்தோடு அவர் தன்னை அர்ப்பணித்த ஒருவராக, இறை அடியாராக இந்த உலகத்திலேயே வாழ்ந்தவர். அங்கு தோலகட்டி பகுதியிலே வாழ்ந்த எல்லா மக்களுக்கும் அந்த அவர்களுடைய பிள்ளைகளையும் அந்த மடத்துக்கு அழைத்து அவர்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்தார், வேலைகளை கொடுத்தார். அந்த பிள்ளைகள் படிப்பதற்கு ஏற்ற வகையிலே அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை படிப்பித்தார். இப்பொழுது அந்த தோலகட்டி மக்கள் எல்லோரும் பல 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 நாடுகளிலும் மிகவும் நல்ல சிறந்த நிலையிலே இருக்கின்றார்கள். என்றால் அவர்களும் மிகவும் தாழ்மையான நிலையிலே இவரோடு பணியாற்றிய மக்களாக இருக்கின்றார்கள். அவருடைய மன்றாட்டு அவர்களுக்கு என்றும் இருப்பதை நாங்கள் என்றும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த வேளையிலே அவர் இந்த இறந்த நாளிலே அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த உலகத்தை விட்டு சென்றார், அதாவது இறந்தார். இது நம்முடைய இந்த யாழ் ஆயர் இல்லத்தில் தான் அவர் இறந்தார். அதன் பிற்பாடு தோலவட்டியிலே கொண்டு சென்று அவரை அங்கு அடக்கம் செய்தார். அங்கு அடக்கம் செய்து இருக்கின்ற வேளையிலே இப்பொழுது இந்த பயங்கர போர்கள் ஆரம்பித்த நிலையிலே அவருடைய அந்த கல்லறை அங்கே இருந்தது. ஆனால் இறையடியாராக திருச்சபையானது ஏற்றுக்கொண்ட பிற்பாடு அப்படியான கல்லறை மக்கள் எல்லோரும் பலரும் வந்து அவரிடம் மன்றாடி செயல்படுத்த செய்ய தங்களுடைய மன்றாட்டுகளுக்கெல்லாம் நல்ல முறையிலே புதுமைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் அவர்களுடைய கல்லறை. எனவே நாங்கள் தோலகட்டியிலே இருந்து ஆயருடைய தலைமையிலே அந்த ஆமிக்காரருடைய அவர்களுடைய பெர்மிஷனையும் பெற்று அவர்கள் உத்தரவையும் பெற்று நாங்கள் இங்கே கொண்டு வந்து இந்த இடத்திலே அப்பொழுது ஆயர் வணக்கத்துக்குரிய தோமஸ் ஆண்டகை அவர்களுடைய காலத்திலே வணக்க நல்ல முறையிலே திருப்பலி ஒப்பு கொடுக்கப்பட்டு அமலமரி தியாகிகள் குருக்கள், சோமலத்தாசர் குருக்கள், பங்கு குருக்கள், மக்கள், மற்ற அருட்ட சகோதரிகள், மக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த இடத்திலே நாங்கள் புனிதமாக வந்து வைத்திருக்கின்றோம். எனவே இப்பொழுது நீங்கள் பலரும் எல்லா எந்த விதத்திலும் வேறுபாடு இல்லாத மக்களாக, சமயமோ சாதியோ வேறு எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லா மக்களும் வந்து அவருடைய கல்லறையிலே உங்களுக்கு தேவையான எந்த மன்றாட்டுகளாக இருந்தாலும், எந்த கருத்துகளாக இருந்தாலும், எந்த கஷ்டங்கள் துன்பங்களாக இருந்தாலும் சரி, வந்து அவருடைய புனித பட்டத்திற்கான ஒரு செபம் ஒன்று இயற்றப்பட்ட செப அட்டை இருக்கின்றது. அதை அதை எடுத்து நீங்கள் அந்த செபத்தை நீங்களே வைத்துக்கொண்டு, அந்த அட்டையை வைத்துக்கொண்டு நீங்கள் அந்த செபத்தை செபித்து மன்றாடினால் அவருடைய புதுமை வழியாக நீங்கள் நற்சுகம் பெறுவீர்கள். நல்ல முறையிலே எல்லா மன்றாட்டுகளும் நடை கேட்கப்படும். எனவே அப்படியான நிலையிலே நீங்கள் நல்ல முறையிலே எல்லாவற்றையும் புதுமைகளை, உமக்கு நடக்கின்ற புதுமைகளை நீங்கள் நல்ல முறையில் நமக்கு அறிவித்து அவைகள் அவைகளை நாங்கள் திருச்சபைக்கு அனுப்பும் பொழுது அதை அவர்கள் ஆராய்ந்து அவருக்கு புனித பட்டத்தை வழங்குவார்கள். எனவே இந்த நாளிலே நீங்கள் எல்லோரும் இந்த ஒரு உண்மை, அதாவது அவருடைய கல்லறையை தரிசிப்பது, அவருடைய ஜெப அட்டையை பெற்று மன்றாடுவது, அத்தோடு அந்த ஜெப அட்டையின் வழியாக எந்த விதமான மன்றாட்டுகளாக இருந்தாலும் அவைகளுக்கு அந்த வரங்களை நீங்கள் கேட்கலாம், புதுமைகளை பெற்றுக்கொள்ளலாம். அத்தோடு ஆஸ்பத்திரிகளிலோ வீடுகளிலோ மிகவும் சுகவீனமாக இருப்பவர்களுக்கு கூட அந்த அட்டையை எடுத்து அந்த ம அந்த செபத்தை, அவருடைய படத்தில் இருக்கின்ற செபத்தை எடுத்து அவர்களுடைய உடலிலே வைத்து நீங்கள் மன்றாடும் போது கூட அவர்கள் நற்சுகம் பெறுவார்கள். அவைகளையும் நீங்கள் இங்கே நமக்கு தெரிவித்து அவரை ஒரு புனிதராக விரைவிலேயே நாங்கள் ஆக்குவதற்கு வேண்டிய அருள் வரங்களை நாங்கள் இறைவனிடமே இருந்து பெற்றுக்கொள்வோம். ஆமேன். எல்லோருக்கும் நன்றி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.
அபான்ஸ் லெவன் லெவன் சேல். உலகத்தரமான உற்பத்திகளுக்கு ஐம்பத்தோரு வீதம் வரை சிறப்பு தள்ளுபடி.